Hi friends, வணக்கம். இன்னைக்கு ஓல்டு தமிழ் புக்கில் ஃபஸ்ட் லெசன் வந்து பார்த்துடலாம். வாழ்த்து பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. வள்ளலாரோட திருவருட்பாலன்ட்டு வாழ்த்து பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஓல்டு புக்கு படிக்க முடியாதுன்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்துட்டு இந்த மாதிரி வீடியோஸை கேட்டிங்கனாவே போதும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து வாழ்த்து பாடலை வந்து பார்த்துடலாம். திருவருட்பா. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான், பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. இந்த பாடலோட ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார். பாடலுக்கான பொருளை பார்த்துடலாமா? கருணை நிறைந்த இறைவன் என் கண்ணில் இருக்கிறான், என் சிந்தனையில் கலந்து இருக்கிறான், என் எண்ணத்தில் கலந்து இருக்கிறான், என் பாட்டில் கலந்து இருக்கிறான், பாட்டின் இசையில் கலந்து இருக்கிறான், அவன் என் உயிரில் கலந்து இருக்கிறான் அப்படின்னு வந்துட்டு வள்ளலார் வந்துட்டு உருக்கமாக வந்து பாடியிருக்காங்க. இப்போ வள்ளலாரை பற்றின ஆசிரியர் குறிப்பு வந்து பார்த்துடலாம். ராமலிங்க அடிகளார், இவரோட பெயர் பார்த்திங்கன்னா திருவருட் பிரகாச வள்ளலார் அப்படின்னு வந்து இவருக்கு வந்து சிறப்பு பெயர் இருக்குது. இவர் வந்துட்டு கடலூர் மாவட்டத்தில் மருதூரில் பிறந்தவர். இவரோட பெற்றோர் வந்துட்டு ராமையா சின்னம்மாள், ராமையா சின்னம்மையார். இவருடைய நூல்கள் வந்து பார்க்கலாம். ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், இது வந்துட்டு இவரோட உரைநடை நூல்கள். ஜீவகாருண்ய ஒழுக்கமும் மனுமுறை கண்ட வாசகம் இது வந்துட்டு இவரோட உரைநடை நூல்கள். இவரது பாடல்கள் வந்து எல்லாமே வந்து சேர்த்து திருவருட்பா அப்படின்ற தலைப்பில் வந்து தொகுத்திருக்காங்க. சமரச சன்மார்க்க நெறியை வழங்கியவர் வந்துட்டு வள்ளலார். சமரச சன்மார்க்க நெறியை வழங்கியவர் வள்ளலார். அனைத்து மதங்களின் நல்லிணக்கத்திற்காக சன்மார்க்க சங்கத்தையும் பசி துயர் போக்கி மக்களுக்கு உணவளிக்க அறச்சாலையையும் அமைத்தவர். அறிவு நெறி விளங்க ஞான சபையையும் நிறுவியவர். அறிவு நெறி விளங்க ஞான சபையை நிறுவியவர், அறச்சாலையை நிறுவியவர், சமரச சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர். இது எல்லாத்தையுமே நிறுவனவர் யாருன்னா வள்ளலார் தான். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய கருணை மனம் கொண்டவர் வந்துட்டு வள்ளலார். வடலூர் சத்திய தருமசாலையில் பசியால் வாடும் மக்களுக்கு சோறிட இவர் அன்று மூட்டிய அடுப்பு இன்றும் அணையாமல் தொடர்ந்து பசிப்பினி தீர்த்து வருகிறது. வடலூர்ல வந்துட்டு வள்ளலார் அவர்கள் வந்துட்டு அன்றைய மூட்டிய அடுப்பு வந்துட்டு அணையாமல் இன்று வரை வந்து தொடர்ந்து பசிப்பினி தீர்த்து வருகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவரோட காலம் வந்துட்டு 5/10/1823 30/1/1874 வரை. இவரது திருவருட்பாலேருந்து ஒரு பாடல் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதில் உள்ள ஒரு வாழ்த்து பாடல் தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து கீழே இருக்கிற வந்து கோடிட்டு எடுத்து வந்து பார்த்துடலாம். ராமலிங்க அடிகளார் டேஸ் எனும் ஊரில் பிறந்தார். நம்ம மேலே தான் பார்த்தோம் இல்லையா, மருதூர் அப்படின்ற ஊரில் வந்து பிறந்தார். ராமலிங்க அடிகளாரது பாடல்கள் வந்து டேஸ் எனும் தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளது. அவரோட பாடல்கள் அனைத்தும் வந்து திருவருட்பா அப்படின்ற தலைப்பில் வந்து தொகுத்திருக்காங்க.
திருக்குறள் வந்து நம்ம அப்புறமா பார்க்கலாம். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.